Hi friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சீசனல் ஃப்ரூட் வச்சு அதே சமயத்தில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ்னு நிறைய இருக்கிற இந்த ஃப்ரூட் வச்சு நான் இன்றைக்கி ஒரு இன்ஸ்டன்ட் பிக்கல் செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதனுடைய ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இது வந்து தொண்டை கட்டும்னு சாப்பிட மாட்டாங்க. அதே போல் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நம்ம ஊறுகாவாக ரெடி பண்ணி கொடுக்கும்போது அவங்க வந்து நல்லா சூப்பராக இருக்கும், சூப்பராக சாப்பிடுவாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் செய்முறைலாம் இப்போ பார்க்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு நாகப்பழம் எடுத்திருக்கேன். இது ஆக்சுவலி பார்த்திங்கன்னா எங்கள் மரத்தில் விட்ட நாகப்பழம் தான். இது வந்து நம்ம சம்டைம்ஸ் பறிக்கும் போது காய் எல்லாமே சேர்த்து பறிச்சிடுவோம், செங்காயாக இருக்கும், என்ன செய்யறதுன்னு தெரியாது. இப்படி செய்யும்போது அது சூப்பராக சாஃப்டாகிடும். ஒரு கடாய் வச்சு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன், அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ருசிக்கேற்ப உப்பு சேர்த்துன்னு இருக்கேன். நான் இன்றைக்கி சாம்பார் பொடி ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துன்னு இருக்கேன். உங்களுக்கு சாம்பார் பொடி வேணும்னா நீங்கள் ரெட் சில்லி பவுடர் யூஸ் பண்ணிக்கிங்க. அப்படியே மிதமான தீயில வச்சுட்டு அந்த சூட்லேயே இந்த நாகப்பழம் போட்டு நல்லா கொஞ்சம் அப்படியே கலக்கி கொடுக்கலாம். கலக்கி கொடுத்து இன்றைக்கி நான் பார்த்திங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துன்னு இருக்கேன். நல்லா புளிப்பு இல்லாத தயிர் சேர்த்துக்குங்க. இந்த இது வந்து நல்லாயிருக்கும் அது சாப்பிடும்போது. நல்லா கலக்கி மிதமான தீயில வச்சே கலக்கி கொடுங்க. அந்த செங்காயாக நான் சொன்னேன் இல்லைங்களா, சம்டைம்ஸ் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அந்த செங்காயெல்லாம் அப்படியே வேஸ்ட்டாக போகுதுன்னுட்டு. இந்த மாதிரி பிக்கலாக ரெடி பண்ணும்போது சூப்பராக அது வந்து சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சாட் பவுடர் கொஞ்சம், பிளாக் சால்ட் கொஞ்சம் சேர்த்துன்னு இருக்கேன், சாட் மசாலா கொஞ்சம் சேர்த்துன்னு இருக்கேன். கூடவே கடைசியாக பார்த்திங்கன்னா நான் இப்போ ஆல்ரெடி வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன் நான் கேஸு. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து கம்ப்ளீட்டாக சூடாகினதும் இது என்னென்னா அதிக நாள் நம்ம ஸ்டோர் பண்ண முடியாது, ஒரு 1 or 2 days வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங் Suji Bites KGF and thanks for